சங்குப்பூ வந்து தலை முதல் கால் வரை அவ்வளோ அற்புதங்கள் நிறைய செய்யுது. இந்த பூ வந்து நாம் சாப்பிட்றதுனால எக்கச்சக்கமான நன்மைகள்லாம் வந்து இருக்குது. நாம் அதை ஒவ்வொன்றா பார்க்கலாமா? Welcome guys. சங்குப்பூ வந்து ஆரோக்கியத்திற்கு மிக நன்மையாக இருக்கும். அதாவது அஜீரணம், மலச்சிக்கல், தொண்டையில் புண்ணு, தோல் நோய், கண் நோய், காச நோய், சுரப்பிகள், அப்புறமா பார்த்தீங்கன்னா கழுத்து நோய், தொழு நோய், லுகோடைம், யானைக்கால், மூட்டு வலி, மூச்சு குழாய், அலர்ஜி, ஆஸ்துமா, நுரையீரல், காச நோய், இது மாதிரி எக்கச்சக்கமான நோய்களுக்கு வந்து இது ஒரு மருந்தாக இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பறித்து அப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒரு பத்து பூவை பறித்து கொதிக்க வச்சு டீ மாதிரியும் சாப்பிட்லாம். சங்குப்பூ உட்கொள்வதால் மூளையில் அசிட்டைல்கலின் என்ற ஒரு வேதிப்பொருள் வந்து அதிகரிக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதை அதிகரிக்கிறதுனால என்ன உங்களுக்கு ஆரோக்கியம் அப்படின்னா இந்த மூளை வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த அசிட்டைல் கொலின் அவசியம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். மூளையில் உள்ள உயர் அசிட்டைல்களின் அளவுகள் வயது தொடர்பான நினைவாற்றல் இழப்பை வந்து குறைச்சி நினைவாற்றலை மேம்படுத்தும். அதாவது வயசாக ஆக இவனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் அது வந்து இளமையை வந்து தூண்டி நல்லா அவங்க உற்சாகத்தை கொடுக்கும். அந்த நல்லா யோசிக்கிற திறன், மெமரி திறன், இது எல்லாமே கொண்டு வரும். ஸோ அந்த அளவுக்கு இது யூஸ்ஃபுல்லு. புற்றுநோயையே வந்து எதிர்த்து போராடும் அப்படின்னா பார்த்துக்க, கேன்சரவே எதிர்த்து போராடுங்க. யாருக்காவது கேன்சர் இருந்தால் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? சங்குப்பூ வந்து புற்றுநோய் எதிர்ப்பை பண்புகளை கொண்ட பொருட்கள் உள்ளன. சங்குப்பூ தேநீரை உட்கொள்வது புற்றுநோயை எதிர்த்து போராடுவதில் சில பங்கை கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ புற்றுநோயை வந்து குணப்படுத்துதுன்னா இதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்கும். அப்புறம் அந்த அலர்ஜி, சங்குப்பூட்டியை வந்து குடிக்கிறதுனால வீக்கம் குறையும், உடல் வலி, ஒத்த தலைவலி, காயம், தலை தலையில் பாரம், தலைவலி, இது எல்லாமே குறையும். ஓகேங்களா? அப்புறம் இந்த ரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. இவனுக்கு ப்ரெஷர் ஏறிக்கு முந்நூறு ஏழ்நூறு அப்படின்னு சொல்லி எக்கிறவானுங்க. இவனையே எங்கள் மாமனாருக்கே இப்படி தான் பண்ணுறாரு. அதனால் அவருக்கு இது ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இதை வந்து இந்த சங்குப்பூ வேலிங்கெல்லாம் கிடைக்குது. மாப்பு டெய்லியும் ஒரு பத்து ரூபா வச்சு ஆப்பு சாரி சாப்பிடுன்றோம். ஓகேங்களா? இதை நல்லா கொதிக்க வச்சு காலையில் வரும் வயதில் குடிச்சிருங்க. அந்த உயர் ரத்த அழுத்தம் வந்து நார்மல் ஆகிடும். சரும ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபேஸை வந்து நல்லா கவனிக்கிறீங்களா? அப்போ இதை வந்து உள்ளுக்கு குடிங்க, வெளிக்கு பூசாதீங்க.
நீங்கள் உள்ளே குடிச்சிங்கனாவே மேலே வந்து எல்லாமே தோல்லாம் ஸ்கின்னு வந்து நல்லா பளபளன்னு ஆகிடும். சங்குப்பூவில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறைய இருக்குது. இது தோல் வயதான செயல்முறையை மெதுவாக்கும். அதாவது சுருக்கம் வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு நல்லா வந்து குழந்த மாதிரி பொசு பொசுன்னு ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து இந்த பூவில் வந்து எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. வயதை வந்து தள்ளி போடும், சீக்கிரம் ஏஜ் ஆகிறது தெரியாது. அந்த அளவுக்கு வந்து இது அற்புதமான ஒரு உணவு. சங்குப்பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த மயிர் கால்கள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து ஊட்டம் அளிக்குது. முடி வந்து நல்ல வளர்ச்சியை ஊக்குவிக்குது. முடி உதிர்வை வந்து குறைக்குது. முடி வந்து நரைப்பையும் வந்து மெது மெதுவாக குறைக்கும். இப்போல்லாம் இளம் நரை நிறையா இருக்குது, எனக்கே இருக்குது. அதனால் நான் இதெல்லாம் குடிக்கிறதுனால இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து குடிச்சிங்கன்னா அந்த இளம் நரையெல்லாம் போயிடும். ஓகேங்களா? இந்த கண்ட கண்ட ஷாம்பெல்லாம் வாங்கி பூசுறதுக்கு இதை மிக்சியில் அரைச்சி இது அப்புறமா அந்த ஒத்த செம்பருத்தி, ஒரு நெல்லிக்காய், கொஞ்சோண்டு மருதாணி போட்டு அரைச்சி நல்லா குளிங்க. முடி வந்து அழகாக இருக்கும். சங்குப்பூ வந்து தேநீரில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டை வந்து வயிற்று தசைகள் தளர்த்தவும் செரிமானத்திற்கு உதவும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது குடலில் எதுனா புழுக்கள் இருக்குது, வளர்ச்சியாக இருக்குதுன்னா அதுக்கு வந்து சாகடித்து வெளியே தள்ளிடும். ரத்த சர்க்கரையை வந்து சீராக்கும். சங்குப்பூ வந்து தேநீர் பார்த்தீங்கன்னா சங்குப்பூ குடிக்கிறதுனால ரத்தத்தில் இந்த சர்க்கரையை வந்து உறிஞ்சி ரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துது. நீரிழிவு நோய்களுக்கு மருந்துகளுடன் சேர்த்து கொண்டால் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க இதை சும்மா கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு காலையில் டீ மாதிரி குடிச்சிட்டு வாங்க.